என்னது இது? இங்க பாத்தியா என்ன வந்திருக்குன்னு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் குட்டி வணக்கம் கோஸ் யூடியூப் சேனல்.
குட்டி வணக்கம் யூடியூப் சேனல்.
இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, வினோதினி அப்படின்ற சிஸ்டர் வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் கிரைல ஆர்டர் பண்ணி பாப்பாக்காக ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. உள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. அதே மாதிரி வந்து அவங்க நேட்டிவ் வந்து கன்னியாகுமரி, இப்போ அவங்க சிங்கப்பூர்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிரைல ஆர்டர் பண்ணி பாப்பாக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. உள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நீங்க லிங்கை டச் பண்ணி வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் ஓகே, உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா?
ஆமா, அதுவுமே வந்து குட்டி சின்ன சின்ன பார்சலாக வந்துச்சு பாத்தியா? அப்பயே வந்து எனக்கு சர்ப்ரைஸ் தாங்காது. ஆனா இவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்திருக்கு. அதனால வந்து எனக்கு சீக்கிரமா பிரிச்சு ஆகணும். என்ன இருக்கு நான் பார்த்து ஆகணுமாம்மா.
பார்த்தாகணும்.
ஆமா, குட்டி வணக்கம் வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க.
சரி, ஓகே.
அவங்க இப்ப இருக்கிறது வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க. சிங்கப்பூர்ல இருந்து இப்ப அனுப்பலாமாம்மா?
சிங்கப்பூர்ல இருந்து ஃபர்ஸ்ட் கிரேட் அமேசான்ல இருந்து பிளிப்கார்ட்ல இருந்து இதுலலாம் ஆர்டர் பண்ணி அனுப்ப முடியும். இந்த மாதிரி வெப்சைட்லாம் இருக்குது.
பாருங்களேன், இப்ப இந்த காலகட்டங்கள் எவ்வளோ மாறிடுச்சு இல்லையா? உட்காந்துட்டுலேயே உட்காந்து ஆர்டர் போட்டு இப்படி வாங்கி கொடுத்துட்றாங்க. பரவாயில்ல, நாங்க இருக்கும்போது ஒவ்வொன்று வேணும்னா கடைக்கெல்லாம் போகணும். பரவாயில்ல, இப்ப எவ்வளோ காலகட்டங்கள் மாறி.
போன தடவை ஒரு பார்சல் வந்தது. அந்த பார்சல் வந்து நமக்கு தேவையான பொருள் எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நல்லா இருக்குது.
பெரிய சீக்கிரமா.
பிரிச்சிரும்.
என்ன மாமா பாத்தியா?
ஏய்,
என்ன
என்னது இது? இங்க பாத்தியா என்ன வந்திருக்குன்னு?
என்னது இது?
ஆஹா, என்னன்னு தெரியுதா?
ஆஹா, எனக்கு தெரியலையே.
தெரியலையா? இருங்க இருங்க, கண்டுபிடிச்சியா?
கண்டுபிடிச்சிட்டேன். பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்கு.
பாத்திரம் கழுவுற சிங்காட பாவமே. நான் கூட பரவாயில்லையே பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருச்சே அப்படின்னு பார்த்தா பாத்திரம் கழுவுற சிங்கா. சரி ஓகே, நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டிடுறேன்.
சிங்கு மாதிரி தான் இருக்கு, பாத்திரம் கழுவுற மாதிரி தான் இருக்குது.
பாத்திரம் கழுவுற சிங்க் உனக்கு பாருங்க, இது வந்து பாத்திரம் கழுவுற சிங்கா. நீங்க இதை பார்த்த உடனே நீங்க யாரெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி ஷீலா சொல்ற மாதிரி இது பாத்திரம் கழுவுற சிங்க் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் மறக்காம. இது பாத்திரம் கழுவுற சிங்க் இல்ல ஷீலா. இங்க பாரு, இது வந்து இந்த மாதிரி ஓப்பன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது ஓப்பன் பண்ணா தண்ணியெல்லாம் வெளியே போயிடும். இதை க்ளோஸ் பண்ணி இப்படி அடைச்சிட்டோம் அப்படின்னா உள்ள தண்ணி வைக்கிற தண்ணியெல்லாம் நின்னுக்கும். பாப்பாவை குளிப்பாட்டுறதுக்காக சைட்ல வந்து பாப்பாவோட சோப்பு வச்சுக்கலாம், பாப்பாவை துடைக்கிறது வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு பாப்பாவை இது உள்ள வச்சு குளிப்பாட்டுறதுக்காக ஒரு டப்பா அனுப்பியிருக்காங்க. ஷீலா இதைத்தான் வந்து பாத்திரம் சிங்க் அப்படின்னு சொன்னிச்சு. என்ன ஷீலா, என்னன்னு தெரியுதா?
ஆமாம்மா, இந்த காலத்துல இப்படி எல்லாம் டிசைன் டிசைனா வருது, நான் பார்த்ததும் கூட கிடையாது. அதனால நான் சொன்னேன் அத சிங்கு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன தெரியுது வந்து பாப்பா குளிப்பாட்டுறது அப்படின்னு.
சரி சரி சரி. இது வந்து பாப்பா குளிப்பாட்டுறது. குளிப்பாட்டி முடிஞ்ச உடனே இதுல இருக்கிற தண்ணியை வந்து கீழே ஒரு ஓப்பன் பண்ற மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க. அதை திறந்து விட்டோம்னா இதுல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே போயிடும். பாத்திரம் சிங்க். இதுக்கு என்ன நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க? அது ஷீலா வந்து பாத்திரம் கழுவுற சிங்குன்னு சொன்னோம், நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. ஷீலா, எப்படி இருக்குது பாப்பா குளிப்பாட்டுறது?
ம்
ஆனா இதோட வெயிட் வந்து 1.5 kg அப்படின்னு தான் நெட் வெயிட் போட்டிருக்காங்க.
ம்
எனக்கும் அந்த பிளாஸ்டிக்ல இருக்கிறதுனால அவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ஷீலா, நீயே உட்காந்துக்கலாமா?
நானே உட்காந்துக்கலாம் போல மாமா. ஏன்னா வெயில் காலம் வேற வந்துருச்சா. சின்ன பிள்ளையா இருக்கும் போது மாதிரி டப்பெல்லாம் பார்த்தா உள்ள உட்காந்து தத்தடிச்சுட்டே இருப்போம் இல்லையே மாமா. அதனாலதான் மாமா.
அது மாதிரி வந்து இன்னொரு ரெண்டு கிஃப்ட் இருந்தது. இந்த கிஃப்ட் வந்து யார் அனுப்புனா அப்படின்ற கரெக்டான ஐடென்டிஃபிகேஷன் இல்லாததால நான் இதை ஓப்பன் பண்ணாமல் இருந்தோம்.
இதுதான் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே தான் எங்களுக்கே தெரிஞ்சுது. ஷாக்கிங். இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்கிறதே மேக்ஸிமம் எங்களுக்கு தெரியாது. ஆ?
ஆமா, நல்லா இருக்கு. இது பாப்பாவுக்கு குளிப்பாட்டுறதுக்கு நல்லா இருக்கும். அதான் நம்ம சின்ன பிள்ளை அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பலா வச்சு பக்கெட் வச்சு குளிப்பாட்டி விட்டுறாங்க. இப்ப காலங்கள் மாறுறாங்காட்டிக்கு டிசைன் டிசைனா வருது.
ஆமா, நான் கூட பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாளி இருக்கும், வாளியில முக்காவாசி வாளி தண்ணி ஊத்திட்டு உள்ள தூக்கி பாப்பா போட்டுருவாங்க. அது வாளிக்குள்ள இருந்து தலையை மட்டும் வெளியே எட்டி பார்க்கும். யோசிச்சுட்டு இருந்தோம், என்ன டப்பால குளிப்பாட்டுறது, எங்க வச்சு குளிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி நாங்க நிறைய டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம குட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து பாப்பாவோட வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
வினோதி சிஸ்டர், உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். குட்டி வணக்கம் கோக்கம் வந்து நீங்கள் ஒவ்வொரு ஊர்ல இருந்து எல்லாம் நிறைய பேர் பொருள் அனுப்பிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வினோதி சிஸ்டர், உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இது வந்து பாப்பா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாப்பா இதில் உட்கார வச்சு குளி போட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோ அனுப்புகிறோம்.
அதே மாதிரி நான் போன வீடியோல சொல்லியிருந்த மாதிரியே வந்து ஒருத்தர் கிஃப்ட் அனுப்புறதை தாண்டி அந்த கிஃப்ட் அவங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு மன நிறைவாகவும் சந்தோஷமாவும் இருக்கு அப்படின்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அந்த வகையில இந்த கிஃப்ட் எங்களுக்கு உண்மையாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது, அதனால இங்க இதை வாங்கியிருக்கவும் முடியாது. அது மாதிரி வந்து இந்த கிஃப்ட் எங்களுக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா மன நிறைவா இருக்கு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. கண்டிப்பா அந்த கிஃப்ட் அனுப்புனா வினோதினி சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.